ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போதுட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி morning routine தான் வந்து பார்க்க போகிறீங்க. பசங்களுக்கு அப்படியே வந்து லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே கட கட கடன்னு அவ்வை சண்முகி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது தாங்க காலையில். இந்த காலைல இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்செல்லாம் செய்கிறதோட அந்த மொதல் நாள் நைட்டு நாளைக்கு என்ன லஞ்சு செய்யலாம் பசங்களுக்கு யோசிக்கிறதுக்குள்ளே தேங்காய் சாதம் செய்யலாமா, இல்லை லெமன் சாதம் செய்யலாமா, இல்லை சாம்பார் வைக்கலாமான்னு இதை யோசிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு மண்டையே குழம்பிடும். ஆனால் அது மாதிரி யோசிக்கலைன்னு வச்சுங்க, காலையில் ஏஞ்சி ரொம்ப அப்படியே ஒரு யோசனை மயமாகவே இருப்போம், எது செய்கிறது எதை செய்கிறதுன்ட்டு. ஆனால் முத நாளே கொஞ்சம் இதுதான் செய்ய போகிறோன்னா நம்ம சீக்கிரமாகவும் சமைக்க ஆரம்பிச்சிருவோம், கடகடன்னு வேலையும் வந்து முடிஞ்சிடும். எனக்கு அப்படி தாங்க டெய்லியும் நடக்குது. உங்களுக்கு எப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் எதுவுமே இல்லைன்னு வச்சுங்க வீட்டில், நான் நைட்டு வந்து அப்படியே வந்து படுத்துடுறேன்னா காலைல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தலை வலியாக இருக்கும், என்னடா லஞ்சு செய்கிறது அப்படின்ட்டு. எல்லாமே வந்து பசங்க வந்து எல்லா சாப்பாடுமே சாப்பிட மாட்டாங்க. பாப்பா கூட கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்பா. ஆனால் தம்பி இருக்கான் பாருங்கள், சுத்தமாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. குழம்பெல்லாம் ஊற்றினாலே நிறைய ஊற்றிட்டேன்னா உடனே வரைக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருக்கு எப்பயுமே இந்த இஞ்சி பூண்டு மசாலா வாடை இருந்துச்சுன்னா அந்த சாப்பாடுனா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இன்றைக்கி அப்படியே கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுட்டு முட்டை வறுத்துட்டு உருளைக்கிழங்குமே வறுத்துட்டேன். பசங்களுக்குமே லஞ்சு அப்படியே சாம்பாரை ஊற்றி சாதம் கிண்டிட்டு முட்டையும் உருளைக்கிழங்கும் சைட் டிஷ்ஷாக வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு பாப்பாக்கும் வந்து தலை சீவி விட ஆரம்பிச்சிட்டேன். மார்னிங் எப்பயுமே அப்படியே கட கட கடன்னு தாங்க ஓடும். செத்த நேரம் நின்னாலும் டைம் ஆன மாதிரி இருக்கும். எப்படி தான் காலையில் ஒரு 6 o'clock இல்லை 5:30 கிட்டே எழுந்திருப்பேன். எப்படி தான் டைம் ஆகுதுன்னு தெரில, கட கட கடன்னு மணி 9 ஆகிடுதுங்க. தலையை சீவி விட்டுட்டு அப்படியே வந்து சாப்பாடு எடுத்து வச்சதையும் மூடி வந்து பேக் பண்ணிட்டேன். அந்த இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்போது தான் இந்த டிஃபன் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அந்த மேலே உள்ள டிசைன் இருக்குது பாருங்கள், அது அப்படியே தோல் மாதிரி உரிச்சிக்கிட்டு வந்து வருது. இது மாதிரி வாங்கக்கூடாது போல் இருக்குது. யாராச்சும் எங்கேயாச்சும் பார்த்தா கண்டிப்பாக இந்த டிஃபன் பாக்ஸ் வாங்காதீங்க. Thank you, bye friends. பசங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.